ஸ்ரீ குருபியோ நமஹ. ப்ரஹ்ம யக்ஞத்தில் தேவரிஷி பித்ரு தர்ப்பணம் பண்ணும்போது பூனலை கையில் பிடிச்சிட்டு பண்ணணுமா ஒரு சந்தேகம். இதே சந்தேகம் இன்னொரு இடத்துல வேற மாதிரி வருது. கிட்டத்தட்ட இதே மாதிரி சந்தேகம் தான் அது. என்னது இது? காயத்ரி ஜபம் பண்ணும்போது கையில் வந்து பூனலை பிடிச்சிட்டு பண்ணணுமாண்டு. பதில் என்னவா இருக்க முடியும்? தேவையில்லை அப்படிங்கிறதா. ப்ரஹ்ம யக்ஞத்தில் நம்ம வந்து தேவர்களுக்கு பண்ணும்போது உபவீத்தி, ரிஷிகளுக்கு பண்ணும்போது நிவீத்தம், பித்ருக்களுக்கு பண்ணும்போது பிராச்சீன ஆவீத்தம். இதில் என்னன்னா, இந்த நிவீத்தம் இருக்கு இல்லையா, ரிஷிகளுக்கு பண்ணும்போது மாலையாக போட்டுக்கிறோம் இல்லையா, மாலை இது பூனலை. அப்போது பூனல் வந்து நாபிக்கு கீழே மாலையாக போடும்போது இறங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கையில் வந்து ரெண்டு சு சுற்றிண்டு பூனலை தர்ப்பணம் பண்ணுவான். ஏன்? யஜ்ஞோபவீத்தமானது நாபிக்கு கீழே இறங்கக்கூடாதுங்கிற ஒரு காரணத்தினால. அவள் தானே வழியே தர்ப்பணம் பண்ணும்போது பூனலை கையில் பிடிச்சிக்கணுங்கிற அவசியமே இல்லை. அதே மாதிரி தான் காயத்ரி ஜபத்தும் போது பூனலை கையில் பிடித்து கொண்டு ஜபம் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. இதை நம்ம தெளிவாக புரிஞ்சுப்போம். எல்லாரும் பரம க்ஷேமமாக சௌக்கியமாக சௌபாகியத்தோடு வாழணும்னு சொல்லிட்டு அந்த வேத மாதாவை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாராயணா.